Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய மே மாத பலன்களை பார்ப்போம். மே மாத பலன்கள். இந்த மே மாத பலன்களில் முக்கியமாக நாம் குறித்து வைத்துக்கொண்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மே மாதத்துடைய கிரக பெயர்ச்சிகள். மே மாதத்தில் இதுவரைக்கும் மேஷராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5:16 மணிக்கு மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பயணம் பண்ணி கொண்டிருந்த குரு பகவான் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார், குரு பெயர்ச்சியாக. அடுத்து 6/5/2024 இதுவரை மீன ராசியில் புதன் நீட்சபங்க ராஜயோகமாக பயணம் பண்ணி கொண்டிருந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி மேஷ ராசிக்கு வருகிறார். 14/5/2024 அன்று சூரிய பகவான் சித்திரை மாசத்தை நிறைவு செய்து வைகாசி மாசத்திற்குள் ரிஷபராசியில் நுழைகிறார். 20/5/2024 சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 24/5/2025 புதன் பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 31/5/2024 அன்று மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். இதை அடிப்படையாக கொண்டு மே மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த மே மாத பலன்களில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மே மாதம் அக்னி வெயில் கொளுத்தக்கூடிய மாதம். மே மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரமானது தொடங்குது. இதை அடிப்படையாக வைத்து மே மாத பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மே மாதம் அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா மே மாதம் 1ஆம் தேதியே குரு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கடுத்து 6ஆம் தேதி புதன் தன்னுடைய நீட்சபங்க ராஜயோகத்தை முடித்து உங்க ராசியிலே வந்து அமர இருக்கிறார். அதே மாதிரி சித்திரை மாசத்தை நிறைவு செய்து சூரிய பகவானும் தனக்காரான இரண்டாம் இடத்திற்கு குரு பகவானோடு சேர்ந்து பயணிக்க இருக்கிறார் 14/5. சுக்கிர பகவானும் 20/5 மேஷராசிக்கு தனக்காரனாக இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது எல்லாம் சேர்ந்து மிக மிக அற்புதமான காலமாக இருக்கிறது மே மாதம்.
குரு பகவான் 1/5/2024 பெயரக்கூடிய குரு பகவான் 3/5/2024 அன்று அஸ்தமனமாகுவார். 2/6/2024 அன்று அஸ்தமன நிவர்த்தி ஆவார். அதனாலும் சைலண்டா இருந்து பல்வேறு சாதனைகளை குரு பகவான் நிகழ்த்துவார் தனக்காரகனாக. 2/6/2024க்கு பிறகு முழு மூச்சோடு நேரடி பலன்களை உங்களுக்கு வழங்குவார். அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, இந்த மே மாத பலன் அமோகமாக இருக்கிறது. சூரிய பகவான் மேஷத்திலும் ரிஷபத்திலும் பயணம் செய்து, மேஷத்தில் பயணம் செய்யும் போது சில மன வருத்தங்களை அலைச்சல்களை கொடுத்தாலும் ரிஷபத்தில் பயணம் செய்யும் போது நிறைய விஷயங்களில் மாற்றங்களை ஏற்றங்களை தர காத்திருக்கிறார். மிக மிக அற்புதமாக இருக்கிறது. இதுவரை உங்க வாழ்க்கையில் நடைபெறாத அதிசயமான நிகழ்வுகள் இந்த மே மாதத்தில் நடைபெற காத்திருக்கின்றன. குரு பெயர்ச்சி, சுக்கிரன் குருவோடு சேர்றது, சூரிய பகவான் சேர்றது, புதன் பகவானும் போய் சேர்றது, அதே மாதிரி ராகு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது, சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் மிக உன்னதமான ராஜ வாழ்வு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த மே மாதம் அமைகிறது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து நிதானமாக அளவிட்டு கிடைக்காத வாய்ப்பெல்லாம் கிடைக்குது அப்படின்னு அதை சரியாக பயன்படுத்தி முன்னேற பாருங்க. மிக மிக அற்புதமாக இருக்கிறது. சிறு சிறு இடைஞ்சல்கள், சில வருத்தங்கள், சில மன நெருக்கடிகள் இருந்தாலும் மே மாதம் அமோகமான மாதமாக இருக்கிறதால அதிகார பதவிகள், தொழில் வளம், வியாபார விருத்தி, தனவரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, விவாகரத்துக்கே சென்ற கணவன் மனைவி சேர்ந்து விடுவது, நிலம் இடம் மண்மனை பிரச்சனை தீர்வது, இப்படியாக அனைத்து விஷயங்களும் சிறப்பாக இருக்குது. மாணவ மாணவிகள், வயதான தம்பதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருப்பார்கள். மாணவ மாணவிகள் நல்லா படிக்கிறதுக்கு ஆயத்தமாவார்கள். வயதான தம்பதிகள் உடல் நலத்தை சரி செய்து கொள்வார்கள். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது, குழந்தை பேர் கிடைப்பது, இப்படி அனைத்து நல்ல விஷயங்கள் நடைபெறும் ஒரு அற்புதமான மாதமாக மே மாதம் இருக்கிறது. 95% சிறப்பாக இருக்குது. இந்த நல்ல மாதத்தில் அனைவரும் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அக்னி லிங்கேஸ்வரரை மனசில் நினச்சிட்டு இந்த மாதத்தை தொடங்கும் போது இந்த மாதம் ஒரு அற்புத மாதமானமாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மே மாதம் சிறப்பாக இருக்கு. குரு ஜென்ம குருவாக வந்து அமர்கிறார். உங்கள் ராசியாதிபதியும் 25ஆம் தேதி போல உங்கள் ராசியிலே வந்து அமர காத்திருக்கிறார். அதே போல உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனக்காரனாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் மேஷ ராசியில் அமர்ந்து விரயத்தை தர காத்திருக்கிறார். இப்படியாக ஒரு சுகமான ஒரு நிலை இல்லை. சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். கணவன் மனைவி ஒற்றுமை பலவீனமாக இருக்கும். சில வம்பு வழக்குகள், டிப்ரெஷன், ஒரு தொழிலை விரிவாக்கம் செய்யும் போது விரய செலவு ஏற்படுவது, வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செலவினம் வருவது, புதிய வாகனம் வாங்குவது தடையாவது, தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு என்று இருந்தாலும் பல்வேறு தடைகளோடு தான் நடக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். மே மாதம் தடைக்கான மாதம் தான் மொழிய மிகப்பெரிய ஒன்றும் தடையாக இருக்காது. இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய குபேர லிங்கேஸ்வரர், கிரிவல பாதையில் இருக்கிற குபேர லிங்கேஸ்வரர் வணங்கிட்டு இந்த மாதத்தை தொடங்கும் போது இந்த மாதம் சங்கட்டங்களே இருந்தாலும் சந்தோஷத்தை கொடுத்து வளமான வாழ்க்கைக்கு வித்திடும் மாதமாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மே மாதம் முதலிலே குரு பகவான் விரய குருவாக வந்து விடுகிறார். உங்கள் ராசியாதிபதி மே மாதம் 6ஆம் தேதி புதன் நீட்சபங்க ராஜயோகத்தை நிறைவு செய்து மேஷ ராசியில் பகை பெற்று அமர காத்திருக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மே மாதம் 20ஆம் தேதி விரயஸ்தானத்துக்கு வந்து விடுவார். இப்படி அத்தனை குரு பயிற்சியின் மூலியமாக விரயம் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் மற்ற கிரகங்களும் அதற்கு சாதகமாக இருக்கிறதால நிறையா விரய செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த விரய செலவெல்லாம் சுப செலவாக தான் இருக்கும், கவலைப்படக்கூடாது. எப்படி சுப செலவுன்னா, ஒரு அலுவலகம் போய் வேலையில் சேர்வது, அதற்கான ட்ரெஸ் வாங்கிறது, அதற்கான வாகனம் வாங்கிறது, அதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வது, ஷூ வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது, இப்படியாக சுப செலவு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனியில் உங்களுக்கு கடன், நோய், எதிரி இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாம் 9ஆம் இடத்து சனியாக இருந்து குரு பயிற்சி விரய பயிற்சியாக இருந்து அந்த கடனை, நோயை, எதிரியை வெல்வதற்காக இந்த மே மாதம் வந்திருக்கிறது. குரு அஸ்தமனமாகியிருந்தாலும் மறைமுகமாக பல்வேறு திட்டங்களை தீட்டி சிறப்பாக எதிரியை வெல்வது, நோயை தீர்ப்பது, கடனை அடைப்பது அப்படின்னு செயல்பட முடியும். அற்புதமாக இருக்குது. இந்த நல்ல நாளில், இந்த நல்ல மாதத்தில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமானை போய் பாருங்கள். அங்கே இருக்கிற ருண விமோசன லிங்கேஸ்வரருக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திர நேரத்தில் வெளி பயணம் வேண்டாம், நீர் ஆகாரத்தை பருங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்குது. இந்த மாதத்தில் குரு பயிற்சியாகி 11ஆம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்தில் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதே போல் உங்கள் 12ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் 10ஆம் இடத்திற்கு வந்து தொழில் ரீதியாக பகை பெற்று அமர்ந்து மறைந்து பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார். சுக்கிர பகவானும் 11ஆம் இடத்துல வந்து அமர காத்திருக்கிறார். சூரிய பகவானும் வைகாசி மாதத்தில் 11ஆம் இடத்துல வந்து அமர காத்திருக்கிறார். அனைத்து கிரகங்களும் 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க காத்திருக்கிறது. ஆனால் சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனியை நிறைவு செய்யல. அதனால் அத்தனை கிரகங்கள் கொடுத்தாலும் அவர் ஒரு தடை போட்டு தடுத்து கொண்டு தான் இருப்பார். ஜூன் மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே குரு வக்ர காலத்தில் அனைத்து பலன்களையும் அடைய முடியும். இப்போ குருபலம், அடுத்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலம் எல்லாம் சேர்ந்து இந்த மே மாதம் அமைதியாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. வாய்ப்புகள் வாசல் தேடி வரும். ஆனால் கை கட்டினது வாய் கட்ட முடியாத ஒரு சூழல் கூட நிலவலாம். இதோ வந்துருச்சு, இதோ வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு அப்படின்னு உங்களால் உணர முடியும். தொழில் ரீதியாக முன்னேற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, வியாபாரம் பெறுகிறது, வீடு வாசல் அமையிறது, திருமணம் கைகூடுவது, பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு நல்ல கல்லூரி பள்ளிக்கூடம் கிடைப்பது, இப்படியாக அனைத்து சுகங்களும் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய சந்திர லிங்கத்தை தரிசனம் செய்து ஒரு வாட்டி கிரிவலம் நடந்து இந்த மாதத்தை நீங்கள் தொடங்கும் போது இந்த மாதம் அமோக வரவேற்பு பெறக்கூடிய மாதமாக, 90% சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்குது. மே மாதத்தில் குரு பெயர்ச்சி அவ்வளோ சாதகமாக இல்லை. அந்த குரு பெயர்ச்சி குரு கிரகத்தோடு சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் அனைவரும் சேர காத்திருக்கிறார்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சில எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். நேரடியான எதிர்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் மனம் வெதும்பினாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்து அனைத்திலும் உங்களை காப்பாற்றி வழி நடத்துவார். சனி பலத்தில் இருக்கும்போது உங்களை யாரும் அசைக்க முடியாது, பயப்பட வேண்டாம். கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துவாங்க, அதுக்காக வருத்தப்படக்கூடாது. இந்த நல்ல நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக சமயபுரம் போங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு சமயபுரம் ஆத்தா வழிபட்டுட்டு வாங்க. நெருப்பில் பயம் வரும், கண்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பணப்புழக்கம் வாக்கு கொடுத்து மாட்டிப்பீங்க, அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கமிட்மெண்ட் எதுவும் கொடுக்கக்கூடாது, அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, அடுத்தவர்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அப்படி நடந்து கொள்ளும்போது இந்த மே மாதம் ஒரு அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களை, கன்னிராசியை பொறுத்தவரை இந்த மே மாதம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு அஸ்தமனமானாலும் மறைந்திருந்து பல்வேறு லாபங்களை வழங்குவார். சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அனைவரும் குருவோடு சேர்ந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார்கள். நேர காலம் சரியாக வரும்போது சரியாக நேரத்தை செலவு செய்து சரியாக திட்டமிட்டு பயனடையணும். அதில் பல்வேறு இன்னல்கள் தடைகள் வரும். ஏன்னா சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்துல கடன் சத்ரு ரோகஸ்தானத்தில் தான் பயணம் பண்ணுறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகள், எதிரிகள், நோயால் அவஸ்தை இதெல்லாம் இருக்க தான் செய்ய. இருந்தாலும் குருபலம் இருக்கிறதால அனைத்தும் சுகமாயிடும். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சக்கரத்தாழ்வாரையும் எம்பெருமான் அரங்கநாத பெருமானையும் வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மே மாதம் அமோகமான மாதமாக, வருமானம் பெருகும் மாதமாக, வசதி வாய்ப்புகள் கூடும் மாதமாக, கடனடையும் மாதமாக 90% உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களே, துலா ராசியை பொறுத்தவரை இந்த மே மாதம் சிறப்பாக இருக்குது. குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வந்து சில இன்னல்களை தருகிறார். அஷ்டமத்து குரு நஷ்டம், இடப்பெயர்ச்சி ஆகிடும். தொழிலை வந்து உங்களை வெளியே போ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். விவாதத்துக்கு ஆட்படுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைக்கும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குரு அப்படின்னு சொல்கிற மாதிரி தவறு செய்திருந்தால் அதை தவறில் மாட்டி விட்டுருவார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவின் சிக்கல் வரும். வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்கள், சந்தோஷங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ தான் திருமணம் ஆச்சு, அதுக்குள்ளே வந்து மனைவியோட பிரச்சனை வருது. இப்போ தான் திருமணம் ஆச்சு, அதோட கணவனோட பிரச்சனை வருது. குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சனி கொடுத்த யோக பலனை கெடுப்பதற்காக வரக்கூடிய குரு பயிற்சி, அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் எல்லாம் அமர்ந்து பல்வேறு இன்னல்களை தந்தாலும் சனி பலத்தில் இருக்கிறதால அதெல்லாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. மிகப்பெரிய லாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல சோதனையோடு சாதிக்க முடியும். ஃபஸ்ட்டு அசாத்திய தைரியமாக இருக்கணும். நமக்கு வந்து 5ஆம் இடத்துல வலுவான இடத்துல சனி பகவான் பயணம் பண்ணுறார் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். அப்படி பண்ணும்போது இன்றைய மாதம் சூப்பராக இருக்கும். பல்வேறு லாபம் வரும். இந்த மாதத்தில் வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக புவனகிரி போய் அங்கே இருக்கிற ராகவேந்திரர் வழிபடுங்க. அஷ்டமத்து குரு நடைபெறும் காலத்தில் துலா ராசிக்காரர்கள் மகான் வழிபாட்டை செய்யணும். சீரடி சாய்பாபாவா, போகரா, அதே மாதிரி புவனகிரியில் இருக்கக்கூடிய ராகவேந்திரரா, புட்டபர்த்தி சாய்பாபாவா, எத்தனை மகான்கள் இருக்கிறார்களோ அத்தனை மகான்கள் சித்தர்கள் வழிபாடு இதையெல்லாம் செய்யும் போது அஷ்டமத்து குரு கஷ்டம் தொலைந்து இந்த மே மாதம் சோதனையான காலத்திலையும் சாதித்து காட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 75% சிறப்பாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த மே மாதம் அமோகமாக இருக்கு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வியாபார விஷயமாக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளலாம். வெளியுலக நண்பர்கள் கிடைப்பார்கள். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்யலாம். இப்படியாக 7ஆம் இட காரகத்துவமாக அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடைபெறும். அந்நிய மொழி அந்நிய தேசம் போகலாம், அந்நிய மொழி கற்றுக்கொள்ளலாம். காதல் திருமணம் கைகூடிடும். ஆனால் 4ஆம் இடத்துல சனி அர்த்தாசிரம சனியாக நகர்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். சனி எத்தனை தொல்லை கொடுத்தாலும் குரு பகவான், அவரோடு சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார்கள் 7ஆம் இடத்துல.
ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியிலே அப்படியே ஜெயிச்சிருவீங்க. ஒரு நண்பர்களால் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். விருட்சராசிக்காரர்கள் கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோயில் போங்க. அங்கே இருக்கிற முத்துக்குமார சாமிக்கு வில்வார்ச்சனை செய்து வணங்கிட்டு வீட்டுக்கு வந்து முத்துக்குமார சாமியை ஆவாகனம் செய்யும் போது இந்த மே மாதம் ஒரு அற்புதமான மாதமாக, 90% சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மே மாதத்தில் சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். 6ஆம் இடத்துக்கு குரு நகர்ந்துறார். அந்த குருவோட மனையில் சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் அனைவரும் அமர காத்திருக்கிறார்கள். இருந்தாலும் உங்கள் தனக்காரகனாக விரயாதிபதியாக 5ஆம் இடத்துக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் அடைகிறார் மே மாத இறுதியில். மே மாதம் கஷ்டமாக இருந்தாலும் ஜூன் மாதம் நல்லா இருக்க போகுது. மே மாதம் மறைமுக யோகத்தை தரும், ஜூன் மாதம் நேரடி யோகத்தை தரப்போகுது. அதனால் பயப்படாதீங்க. நோயை தீர்க்கக்கூடிய மாதமாக, எதிரியை வெல்லக்கூடிய மாதமாக, கடனை அடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயல்படுங்க. ராகு நிறைய உடல்நிலை பாதிப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதற்காக கவலைப்படக்கூடாது. ராகு கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு குரு 6ஆம் இடத்தில் நகர்ந்து விரயத்தை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பாம்பாட்டி சித்தர் மகான்கள் வழிபாடு, அதே மாதிரி பாம்பாட்டி சித்தராக இருக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தியை வடிவமைச்ச பாம்பாட்டி சித்தர் கோயில் எங்கே இருக்குது? கோயம்புத்தூர் மருதமலையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி நேராக மருதமலை போங்க. போய் மருதாச்சல மூர்த்தியை வணங்கிட்டு பாம்பாட்டி சித்தருடைய குகைக்கு போய் அவரை வழிபட்டு அவங்க 2 பேர் படத்தையும் வாங்கி வந்து வீட்டில் வைத்து கொண்டு தீபம் போட்டு வணங்கும் போது நோயானது தீர்க்கப்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கப்படக்கூட ஒரு அற்புதமான காலம் ஏற்படும். அனைவரும் மருதமலை சென்று பாம்பாட்டி சித்தரையும் முருகப்பெருமானை வழிபட்டு இந்த மே மாதத்தை அமைத்துக் கொள்ளும் போது 90% பாம்பாட்டி சித்தர் கடாட்சத்தால் உங்களுக்கு சிறப்பாக இந்த மே மாதம் அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மகர ராசிக்கு அற்புதமாக இருக்கு. மகர ராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் சேர்ந்து அமர காத்திருக்கிறார்கள். உங்கள் 4ஆம் இடத்து அதிபதி வேறையா இந்த மே மாத கடைசியில் 4ஆம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். வீடு அமையலன்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு வீடு அமையும். வாடகை கொடுத்தது கூட நிம்மதியாக வாழ முடியும். ஒரு இடம் வாங்க முடியும். தொழில் சம்பந்தமாக ஒரு அலுவலகம் பிடிக்க முடியும். ஒரு பற்ற வைக்க முடியும். ஒரு தொழில் தொடங்க முடியும்.
சனி வரையா வக்ரமாக போகிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் வக்ரமாகிற சனிக்கு இப்போயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா சிறப்புகள். ஒரு இடம் இப்போ பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல ஒரு ஷெட்டு போடுறேன், அதுக்கப்புறம் ஒரு பற்ற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சின்னதாக தான் கிடைக்கும், கிடைச்சதை பயன்படுத்திக்கோங்க, பெருசாக ஆசைப்படாதீங்க. ஏன்னா பாதசனியில் கொடுக்குறார். பாதசனி லாபசனி தான், ஆனால் ஒரு 20% தான் கொடுப்பார். நீங்கள் அதில் கடுமையாக உழைக்கும் போது அந்த 20% நாளைக்கு 100% மாற்ற முடியும். சிறு வேலை கடுமையான உழைப்பு நாளை பெரிய வேலைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் கண்டிப்பாக தேனி குச்சனூர் போங்க. அங்கே சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரும்போது மீனாட்சி சொக்கநாதரையும் வழிபட்டு வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த மே மாதம் 90% நல்ல வேலைக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் இடத்தில் உங்களுக்கு வாழ்வு அமையும். 90%. கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல குரு அமர்கிறார். இதுவரை உங்களுக்கு 2ஆம் இடத்துல தனக்காரனாக புதன் நீச்சபங்க ராஜயோகத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் போவார் இந்த மாதத்தில். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானோடு சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் எல்லாம் சேர்ந்து வீடு மண்மனை யோகத்தில் சில சிக்கல்களையும் சில வருத்தங்களையும் கொடுத்தாலும் முடிவு சிறப்பாக இருக்கும். பிரச்சனையை கொடுத்து வளத்தை கொடுப்பார், பிரச்சனை கொடுத்து ஒரு விஷயத்தை தீர்த்து வைப்பார். ஆனால் எல்லாமே பிரச்சனையோடு தான் நடக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். குரு 4ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர் அஸ்தமனமாகி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாருன்றதை நினச்சிக்கணும். அஸ்தமனத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை இந்த மாதத்தில் தரமாட்டார், பயப்பட வேண்டாம். நீங்கள் கும்பராசியாக இருந்தால் கண்டிப்பாக கும்பமுனி அப்படின்ற சித்தரை போய் வழிபடுங்க. இந்த நல்ல நாளில் கும்பகோண கும்பேஸ்வரருக்கு பிரதோஷ காலத்தில் போய் மே மாதத்தில் வழிபட்டு அப்படியே திருநள்ளாறும் போயிட்டு தர்பாரண்யேஸ்வரர் வழிபட்டு அங்கிருந்து வந்து மாயவரத்தில் இருக்க மேதா தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வரும்போது இந்த மாதம் பிரச்சனைகளே இருந்தாலும் அனைத்தும் சமாளித்து வென்று வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக 65% உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை அமோகமாக இருக்குது. மீனராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் நகர்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலே இருந்து புதன் நீச்சபங்க ராஜயோகத்தில் பயணம் பண்ணி கொண்டு இருந்த புதன் பகவான் 2ஆம் இடம் 3ஆம் இடம் நகர காத்திருக்கிறார். சுக்கிர பகவான் 2ஆம் இடம் 3ஆம் இடம் நகர காத்திருக்கிறார். இப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே குரு பகவானோடு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு பயணத்தை ஏற்படுத்தி பயணத்தின் மூலியமாக வெற்றியை கொடுக்கும், பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், உடல் பாதிப்பை தீர்க்கும், வியாபாரம் பெருகிறதுக்கு வழிவகுக்கும், வருமானம் பெறுவதற்கு வழிவகுக்கும். எல்லாமே பயணம் அலைச்சல் மூலியமாக தான் சாதிக்க முடியும். உட்கார்ந்த இடத்துல சாதிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருந்தாலும் இப்போது அலைச்சலான ஒரு நேரத்தில் தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கிறதால அலைச்சலை கொடுப்பார். சகோதர வழி உறவில் மன வருத்தத்தை கொடுப்பார். சிலருக்கு சகோதர வழி உறவால் லாபத்தை கொடுப்பார். சகோதரன் சகோதரி உறவில் சிக்கல்கள் இருந்தாலும் லாபம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. இந்த குரு பெயர்ச்சியின் வாயிலாக சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் பல்வேறு லாபங்களை இந்த மே மாதம் வழங்குகிறது. குரு அஸ்தமன தோஷத்தில் இருந்தாலும் மறைமுகமாக எதிர்ப்புகளை வென்று வரக்கூடிய திறன் இருக்கும். இந்த நல்ல மாதத்தில் கண்டிப்பாக வாய்ப்புள்ளவர்கள் மதுரை போங்க. மதுரையில் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய ராக்காய் அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை போட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்படியே வந்து சோலைமலை முருகனை தரிசனம் செய்துட்டு கீழே வந்து 18ஆம் படி கருப்பு கள்ளழகரை வணங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த மாதம் அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வு அமையும் இடத்தில் 80% சிறப்பாக உங்களுக்கு இருந்து இந்த மே மாத பலன்களை பார்த்தோம். இந்த மே மாத பலன்களில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் நிறைய லாபங்கள் தான் இருக்குது. எல்லாருக்குமே சுகமான வாழ்க்கையை தரக்கூடிய இடத்துல அடுத்தடுத்து கிரகங்கள் பெயர்ச்சியாகி வளமான வாழ்க்கையை தர காத்திருக்கு. நவகிரகங்கள் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து நம்மளை காத்து ரட்சித்து நம்மளை மேம்படுத்தக்கூடிய திறன் நம்ம குலதெய்வத்திற்குண்டு. அனைவரும் இந்த மே மாதத்தில், சித்திரை மாதத்தில், வைகாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வ அருளாசியோடு இந்த மாதத்தை கடந்து சென்று வளமான வாழ்க்கைக்கு வித்திட வாழ்த்துக்கள். மீண்டும் இதேபோல் ஒரு பதிவில் vanavil தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம். Vplay YouTube channel நேயர்கள் மே மாத பலன்களை பார்த்தோம். இதே போல் ஒவ்வொரு மாத பலன்களையும் பார்க்க காத்திருக்கிறோம். நிறையா ராசி பலன் நிகழ்ச்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, இப்படி ஜோதிட சம்பந்தப்பட்ட, ஆன்மீக சம்பந்தப்பட்ட, அறிவியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இந்த சேனலில் வர காத்திருக்கு, உங்களுக்காக வழங்க காத்திருக்கேன். அனைவரும் vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் நிறையா உங்களை வந்து சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை விடுவிச்சு இன்பமான வாழ்வு அமைய வழிவகுக்கும். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம்.